இதில் பூச்சி இருந்துச்சுன்னா மருந்து அடிப்பாங்க.
சரி.
ஆமாம், ஒரு இருபத்தி ரெண்டு நாளுங்க. அதுக்கு மழையில் நனைஞ்சா மட்டும் தான் கரையான்னு வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மேட்டுக்காட்டு குண்டு அரித்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. பேசலாங்க.
இது இது ராகிங்க, ஏரில் தான் விடணுங்க.
ஆ ஏறு ஏறு கலப்பைங்க.
ஆ ஏரில் தான் ஏரில் தான் விட்டோம். நடுவோம், இப்போலாம் நடுறதில்ல.
சரிங்க சரிங்க
ஏரில் விட்டு ஒரு முப்பது நாள் கழித்து ஏரில் ஓட்டி விடணுங்க. திருப்பி ஓட்டி விட்டு களை இருந்தால் களை பிடுங்கணும் ஆள் வச்சு.
சரிங்க மாமா. ஆ
பிடுங்கின பின்னாடி அப்புறமா இதில் பூச்சி இருந்துச்சுன்னா மருந்து அடிப்பாங்க.
சரிங்க
மருந்து அடிச்சுன்னா அரியும் நல்லாயிருக்கும். மழை காலத்தில் அது வந்து மழையில் தான் வர்றது.
சரிங்க.
நம்ம மேட்டுக்காட்டில் தான் விவசாயம் பண்ணுறோம்.
மேட்டுக்காட்டு விவசாயிங்க.
ம்
இது தூளாரிமாக இருந்தால் நம்ம வந்து தண்ணி கட்டணும்.
தண்ணி கட்டுவோம். ம்
இது மேட்டுக்காடுங்கிறதுனால தண்ணி கட்ட தேவையில்லைங்க.
ம் மழையில் வந்துடும்.
மழை மழையில் வந்துடுங்க. சரிங்க. இது வந்து ஆரி வந்து கருப்பு ஆரிங்களா இது?
இதுலேயும் வேறு எந்த அரியும் தான் கருப்பு தான்.
ஆ
நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். மழையில் நனைஞ்சா மட்டும் தான் கரையான்னு வரும்.
சரிங்க.
இது வந்து நல்லாயிருக்குங்க, தூளாரி மாதிரியே இருக்கும்.
தூளாரி மாதிரி.
ம் மூணு மாதம் தாங்க இதுவும்.
எத்தனை மாதங்க மாமா இதனோட? மூணு மாதங்க.
ம்
எத்தனை எப்போ ஆடியில் வரைக்கும் ஆவணிங்களா?
ஆடிடுங்க.
ஆடி பட்டங்க.
ம்
சரிங்க. இப்போ வந்து நான் கார்த்திகை கார்த்திகையில் வந்து பூட்டை பொறிக்கிடலாங்க.
பூட்டை பொறிக்க இது முன்னாடியே மழை இருந்திருந்தால் முன்னாடியே பொறுக்கிருக்கணும்.
ஆ லேட் ஆகிடுதுங்க.
மழை இல்லாதனால இந்த வருஷம் லேட்டுங்க. ம்
சரிங்க. வந்து எத்தனை நம்ம எத்தனை ஏக்கராவில் போட்டிருக்கோங்க மாமா?
ஒரு ஏக்கரா போடுவோம்.
ஒரு ஏக்கராங்க.
ம்
இப்போ போன வருஷம் எத்தனை கண்டம் ஆச்சுங்க?
போன வருஷம் ஒரு ஆறு ஏழு கன்று வாங்கிச்சுங்க.
ஓகே. இந்த வருஷம் எவ்வளோ ஆகுங்க?
இந்த வருஷம் அவ்வளோ ஆகுங்க.
ஆறு ஏழு கண்டம் ஆகுங்க.
ம்
இப்போ நம்ம விற்கிற மாதிரி இருந்தால் ஒரு கண்டம் எவ்வளோக்கு போகுது?
ஏழு ஏழாயிரரூவாங்க.
ஏழாயிரரூவாங்க.
ம் கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு ரூபா வருங்க.
சரிங்க. இப்போ வந்து க கடைக்கும் விற்றுக்கலாம், அப்படி இல்லைனா லோக்கல்லையும் கொடுத்துக்கலாம். நம்ம சாப்பாட்டுக்கு நாமளும் வச்சுக்கலாம்.
அதெல்லாம் நாம் வச்சுக்கலாங்க. நம்ம சாப்பாடு வச்சுக்கலாம், மாட்டுங்களுக்கு.
மாட்டுங்களுக்கு கூழ் காய்ச்சிக்கலாங்களா?
ம்
சரிங்க மாமா. வேறு இதுக்கு என்ன பயிருக்கு வந்து என்ன மருந்து அடிக்கிறது? எப்போ எத்தனை மாதத்துல மருந்து அடிக்கிறது?
இது இப்போ ம பயிர் கொடுக்கல வரப்பூச்சி அடிக்கணும், அப்பயும் மருந்து அடிக்கணுங்க. ஒரு நாலு நாள் இல்லையா
சரிங்க. நாலு நாளையிலே ஒரு மருந்து அடிச்சிடுங்க.
மருந்து அடிக்கணுங்க.
சரிங்க.
அப்படி மழை காலமாக இருந்தால் மருந்து தேவையில்ல.
மருந்து மழை காலத்தில் மருந்து அடிக்க தேவையில்லைங்க.
ம் தேவையில்லைங்க,
அது பூச்சி விழுந்தால் மட்டும் வெயில் காலத்தில் பூச்சி விழுந்தா அடிக்கணுங்களா?
அடிக்கணும்.
சரிங்க. இப்போ வந்து நம்ம பயிர் விடும்போதுங்க அதுக்கு வந்து எத்தனை நாளையில் பயிர் விடணுங்க?
ம்
பயிர் விடுறதுக்கு வந்து இத்தனை நாள்னு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், ஒரு இருபத்தி ரெண்டு நாளுங்க.
இரு பயிர் இருபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பயிர் விட்டுணுங்க.
ஆ பயிர் விட்டுருங்க.
அதுக்கு வந்து ஆ நடுறதா இருந்தால் நம்ம நாம் விட்றதா இருந்தால் இருபத்தி ரெண்டு நாள் பயிர் விடணும்.
நடுறதா இருந்தால் இருபத்தி ரெண்டு நாளை விட்டு எடுத்து நடணுங்க.
பயிர் பயிர் விட்டு அப்போ தான் நம்ம எடுத்து நான் நடுறதுக்கு வந்து அப்போ இருபத்தி ரெண்டு பயிர் பயிர் தான் நல்லா நல்லாயிருக்கும்.
ம் நடணும். ஆமாம், நடணும்.
நான் வள ஓகே ஓகேங்க மாமா. சரிங்க. இதுக்கு வந்து ஏறு ஏறு தான் ஓட்டி.
ஆ ஏரில் தாங்க விட்டு விட்டு வரோம்.
சரி. அது களை வந்துருச்சுன்னா எப்படி எடுக்கிறதுங்க?
ஆள் வச்சு தான் கொத்தி தாங்க எடுப்போம்.
இல்லை நம்ம ஏரில் க க களை எடுக்கலாங்களா?
ஏரில் எடுக்க முடியாதுங்க. ஏரில் ஓட்டி தான் கொண்டு விடுவோம்.
ஏர் ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க மாமா.
ஏரில் களை சாவாதுங்க. ஆ வராரு வராரு.
இந்த ஆரியத்துக்கு எதுவும் பேர் இருக்குங்களா மாமா?
இது வந்து நம்ம இது மேட்டாரியம் தாங்க. இது வந்து ஆரி. இது வந்து என்னென்னா ரெண்டுலேயும் ரெண்டு ரகம் இருக்குது. இது வந்து குண்டாரின்னு சொல்லுவாங்க, ரெண்டாம் நம்பர் இந்த மாதிரி.
சரிங்க. ஆ ஆ
இது நம்ம குண்டாரின்னா இன்னொன்று வந்து நாட்டாரியம் ஒன்று இருக்குதுங்க.
சரிங்க.
அதை தாள் அறு இப்போ பூட்டை பொறுக்க முடியாது.
ஆ ஆ ஓ கருதை மட்டும் அறுத்து.
அப்படியே அறுத்து போட்டு சாணம் ஊனி அதை கருது மட்டும் பொறுக்குவோங்க.
ஓகே சரி சரி. அந்த சாணை ஊனி அந்த சா சாணையில் எடுத்துக்கிறதுங்க.
ம்
இதை வந்து இப்போ வந்து நின்றுட்டு இருக்கும்போது இந்த பூட்டையை எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆ இதை எடுத்துக்கலாங்க. இப்போ
ஓகே. நின்றுட்டு இருக்கிற பூட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு தாளை வந்து அப்படியே விட்டுடலாம்.
தாள் அப்புறம் அறுத்து போட்டுக்கலாம். நம்ம
சரிங்க. இதை வந்து காய வச்சுட்டு குத்தாரி போட்டுக்கலாங்களா?
ஆ குத்தாரி போட்டுக்கலாங்க.
மாட்டுக்கு.
மாட்டுக்குங்க. இப்போ பச்சையாக நம்ம அறுத்து போட்டுக்கலாம் தேவைப்பட்டு தேவைப்பட்டுச்சுன்னா.
ம். அறுத்து போட்டுக்கலாங்க மாட்டுக்கு.
இப்போ ஆனால் பச்சையாக இருக்கிறதுனால இப்போ தேவையில்லைங்க.
தேவைப்பட்டால் அறுத்துக்கலாம். இப்போ தேவையில்லைங்க.
ஆனால் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அறுத்து போட்டுக்கலாங்க.
அறுத்து மாட்டுக்கு அறுத்து போட்டுக்கலாம்.
சரிங்க மாமா. இப்போ வந்து அந்த இது வந்து குண்டாரி இல்லைங்களா இது?
ஆமாங்க.
ஓகே, குண்டாரி மேட்டுக்காட்டுக்கு ஓகே, சிறந்த ஒரு பயிருங்க இது.
மேட்டுக்காடு. ஆமாம், தானியம் பயிர்.
சரி சரிங்க மாமா. சரிங்க மாமா, இதோட நிறுத்திக்கலாம்.
ஆ.
Okay friends, thank you.